எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் வந்து டிடிஎஃப் டாஸ்க் செவன் என்ன அப்படிங்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்திருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து வந்து அமித் ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு, அதில் சில அக்யூசிஷன் வச்சிருக்காரு, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து கானா வினோத் ஒரு ரிவ்யூ கொடுத்தாரு, அது ரொம்ப அற்புதமாக இருந்தது, அதை பற்றியும் நம்ம பேச போகிறோம். ஸோ ரோட்டில் மூணு டாபிக். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் வந்து ஆரம்பிச்சிருச்சு, செவன் டிடிஎஃப் டாஸ்க். அது என்ன ரூல் பார்த்தீங்கன்னா ரெண்டு தாங்க. முத ஐ ஸ்டாப்பு ஐ சேலஞ்சு. அதாவது ஒரு நீங்கள் போய் முத ஒரு குடுவையில் வந்து சீட் இருக்கும், அந்த சீட்டை போய் நீங்கள் எடுக்கணும். எடுத்துகிட்டு உங்களுக்கு கேள்வி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இல்லை தெரிஞ்ச மாதிரி கூட நீங்கள் காட்டிக்கலாம். அந்த கேள்வியை காட்டிட்டு நீங்கள் வந்து இன்னொருத்தன்ட்ட அந்த கேள்வியை வந்து கேட்கணும். இப்போது இன் கேஸ் அவன் பதில் சொல்லிட்டான் அப்படின்னா நீங்கள் வந்து இருக்கிற அந்த காயினை, நீங்கள் வச்ச காயினை அவனுக்கு கொடுத்துடணும். ஓகேவா? இல்லாட்டி நீங்கள் தப்பாக அவன் தப்பாக சொல்லிட்டான்னா உங்களுக்கு அந்த காயின் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ அடுத்து ரெண்டு காயின் ஆச்சா, அதை வச்சு நீங்கள் அடுத்து பண்ணணும். இப்போ இன்னொருத்தன்ட்ட கேட்குறீங்க, அப்போ நீங்கள் தோத்துட்டீங்கன்னா இந்த ரெண்டு காயின் அந்த இதில் ஜெயிச்சதை வந்து நீங்கள் தூக்கி கொடுத்துடணும். தோத்துட்டீங்கன்னா அவன் காயினை நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படியே நீங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கலாம். ஒரு கட்டத்துக்கு மேலே நான் வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் அந்த சீட்டை உள்ளே போட்டு திருப்பி நீங்கள் வந்து உட்காந்துக்கணும். இல்லை நான் சேலஞ்சு பண்ணுறேன் ஒருத்தனை, அவன் வந்து தப்பாக சொல்லிட்டான் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கேமில் இருப்பீங்க சேலஞ்சு பண்ணுறதுல. ஆனால் இன்கேஸ் அந்த சேலஞ்ச் பண்ணுறவன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லிட்டான், இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி ஐ சேலஞ்ச் அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு டாஸ்க் இருக்குது, அதுலேயே நீங்கள் ஸ்டாப் போதும் சேலஞ்ச் நான் விளாட்றேன்னு சொல்லிட்டு விளாண்டிங்கன்னா அந்த சேலஞ்சில் அவன் கரெக்டாக சொல்லிட்டான்னா நீங்கள் வெளியே போயிடுவீங்க, அவுட் ஆஃப் the game with எல்லா காயின்ஸ் அவன்கிட்ட கொடுத்துட்டு. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸ்டாப்புங்கிறது வந்து நீங்கள் வெளியே போக மாட்டீங்க. இதில் வெளியே போகிறதுக்கு ரெண்டே ரெண்டு ரீசன் தான். ஐ சேலஞ்சில் நீங்கள் வந்து தோத்துட்டீங்க அப்படின்னா, அதாவது அவன் கரெக்டாக பதில் சொல்லிட்டான்னா சேலஞ்ச் பண்ணுறவன் நீங்கள் வந்து வெளியே போயிடுவீங்க. இல்லாட்டி உங்கள்கிட்ட காசு இல்லவே இல்லை, சுத்தமாக எல்லாமே வந்து வலிச்சிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வெளியே போயிடுவீங்க. ஸோ இதுதான் வந்து ஃபார்மெட்டு, இதுதான் வந்து விளையாட போகிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஓகே, இது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே புரிஞ்சிடும். நான் சொல்கிறது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருந்தாலும் பார்க்கும்போது உங்களுக்கே புரிஞ்சிடும். அப்புறம் ப்ரொமோ வந்து ஹாட் ஸ்டாரில், அதில் வந்து ஹாப்பியஸ்ட் கண்ட்ரி எதுன்னு சொன்னோடனே எல்லாத்துக்கும் பெட் கொடுக்குறாரு, ஐ ஸ்டாப் கொடுக்குறாரு. நம்ம கானா வினோத் கமருதீன் கொடுக்குற தப்பாக சொல்கிறான், பாரதி கொடுக்குற தப்பாக சொல்கிறாங்க. ம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கானா வினோத் அப்படியே முடிச்சுட்டே இருக்கும்போது நான் சொல்கிறேன் சார்னு சொல்லிட்டு அவரே சொல்கிறார், அவர் தப்பாக சொல்லிட்டார். ஆ தாய்லாந்து அப்படின்னோடனே சார் அவர் ஜாலியாக இருக்க கண்ட்ரியை சொல்கிறார் சார் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா கலாய்ச்சிருந்தாங்க, அது பார்க்க முடிஞ்சிச்சு. ஓகே, சரி, அடுத்து அமித் உடைய இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க. ரெண்டு விஷயம் வந்து அதில் சொன்னார் பார்வதியுடைய கேரக்டரை பற்றி. என்ன அப்படின்னா, பார்வதி அந்த நாய் குலைச்சதுக்கு காரணம் தான் தப்பாக ஏதோ அனுப்பிட்டான்னு நினச்சேன், ஆனால் உண்மையிலேயே அவங்க வந்து பாத்ரூமில் அப்படின்னு சொல்லி ஏதோ இக்கனா வைக்கிறாரு. அது வெளியே வந்த பிறகு யாராவது சொல்லி சொல்கிறாங்களா? ஏன்னா யாருக்குமே தெரியாது அங்கே நடந்தது, யாரையும் காட்டவே இல்லை. ஸோ வெளியே இருக்கிறவங்க பேசுனாங்கல்ல, அதை வச்சு அவர் பேஸ் பண்ணி அங்கே தப்பு நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவரும் வந்து ஒரு கேரக்டர் அசாசினேட் பண்ணுறா, அது அந்த இடத்துல தேவையில்லை. நம்ம ஏற்கனவே சொன்னோம், நம்ம பார்க்காத வரைக்கும் எதுவும் சொல்ல முடியாது. ஓகே, ஸோ அங்கே என்ன நடந்துச்சுங்கிறது நமக்கு ஏற்கனவே நம்ம பேசிட்டோம், அதை பற்றி திருப்பி திருப்பி பேச வேண்டாம். ஸோ அது அமித் வந்து வெளியே பிளைண்டாக நம்பிட்டார் போல அவங்க ஒய்ஃப் சொன்னதை. மேபி அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க அந்த மாதிரி அவங்க பாத்ரூமில் இருந்தாங்க அப்படின்றது. ஓகே, அடுத்து இன்னொரு தான் ஷாக்கிங்காக இருந்தது எனக்கு என்னென்னா, அந்த இடத்துக்கு போய் கமருதீன் பார்வதி வாங்க அப்படின்னு சொன்னார்ல, பிஹேவ் பிஹேவ் your self அப்படின்னார்ல. ஸோ அது வந்து நம்ம என்ன நினச்சோம் அப்படின்னா, இவர் சொல்கிற மீனிங் என்னென்னா, அங்கே ஏதோ தப்பு நடந்திருக்கு அதனால பிஹேவ் your self சொன்னாங்க அப்படின்ட்டு. நம்ம என்ன நினச்சோம்னா, அது வந்து ஆஃப்டர் the task உள்ளே போகக்கூடாது, அதுக்காக பிஹேவ் your self சொன்னார்னு நினச்சோமா. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அமித் வந்து தப்பாக ரெண்டு பேரும் வந்து அங்கே பண்ணாங்க அப்படின்ற மாதிரி, இப்போ வெளியே வந்து கிஸ் அடிச்சாங்கன்னுலாம் சொன்னாங்க இல்லை பார்க்காத மாதிரி, அதே மாதிரி தான் இங்கேயும் சொல்கிறாங்க. ஸோ எல்லாமே அசம்ஷன்ஸ் பேஸில் தான் அமித் வந்து பேசியிருக்காரு. அப்புறம் அமித் வந்து பாரு நான் நம்பி மோசம் போயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எனக்கு அமித் விஷயத்தில் பார்வதி கேமுக்கு நிறைய வட்டம் அவங்க யூஸ் பண்ணி அவனை வெளியே தெரிய வச்சிருக்காங்க. இல்லாட்டி அமித்துங்கிறது இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டார். பாரதியால் தான் அவர் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணார். இல்லாட்டி எப்பயோ வெயிட் பண்ண போகிற ஒரு நபர் தான். அந்த மனசாட்சிலாம் அவருக்கு இப்போ புரியாது. ஏன்னா வெளியே வந்தோடனே அவங்க ஒய்ஃப் வந்து நல்லா பேசி அவங்களை கன்வின்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா, நமக்கு பார்க்குறவங்க தான் தெரியும் அமித் வந்து எவ்வளோ தத்தியான ஒரு கண்டஸ்டன்ட்டு. அவங்களுக்கு இவ்வளோ தூரம் கூட்டு வந்ததே பார்வதிங்கிறதுல எனக்கு இல்லை, எல்லாத்துக்குமே தெரியும் அப்படிங்கிறது தான். ஸோ அது அவர் சொல்கிறது நம்ம ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. அப்புறம் கானா வினோத் எல்லாத்த பற்றியும் பாயிண்டாக வச்சுட்டார். அதாவது காரியவாதி பார்வதி ஐம்பது பர்சன்ட்டு சரியா. அப்புறம் வந்து யாரோட ஃப்ரெண்ட்ஷிப் தொடரணும்னா பார்வதி கமருதீன் கூட. அப்புறம் யார் இங்கே வந்து ரொம்ப இதாக இருக்காங்க ரியலாக இருக்காங்கன்னா கமருதீன் தான் கோவத்தை காட்டிடுறான். அப்புறம் யார் ஃபேக்காக இருக்காங்கன்னா பார்வதி நீங்கள் தான் ஃபேக்காக இருக்க ஐம்பது பர்சன்ட் தான் எனக்கு தோணுது. கண்டென்ட் வந்து வாண்டடாக போய் பண்ணுறேன் அரோரா ஐம்பது பர்சன்ட் தோணுது, திவ்யா எழுபது பர்சன்ட் தோணுது. அந்த மாதிரி ஒருத்தவங்களை பற்றி அவர் வந்து புட்டு புட்டு வச்சது நல்லா இருந்தது. அதுவும் பார்வதி வந்து காரியவாதி அப்படின்னு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா, ஏய் வினோத்து நல்ல அப்சர்வேஷன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த வட்டம் பார்வதி இதை டிஸ்கஸ் பண்ணும் பொழுது அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளுத்து போச்சுங்கிறத சாண்ட்ராக திவ்யாவுக்கு சொன்னார். அதெல்லாம் ரொம்ப சூப்பரான ஒரு அப்சர்வேஷன். பரவாயில்ல, கானா வினோத்துக்கு இந்த மாதிரி கொஞ்சம் பேசுகிறப்ப தான் தெரியுது கானா வினோத்தும் வந்து நல்ல பொட்டன்ஷியலான கண்டஸ்டன்ட் தான், but he is not exploring அப்படிங்கிறது தெரியுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.